சங்கு சத்தம் சட்டி மோளம் வீட்டு ஓரமா, எழுந்துக்காம தூங்குறியே ரொம்ப நேரமா. எல்லார் வாயிலிருந்தும் வர்ற வார்த்தை 9 உசு அலி, 9 உசு அலி. உனக்கெல்லாம் எதுக்கு இந்த இடம்? பீச்சுக்கு போனா சம்பாதிக்கலாம், நீ நைட்டு போய் எங்கேயாவது நின்னா சம்பாதிக்கலாம். ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போயிட்டு வர முடியாது. நான் போறதுக்குள்ளே என் கூட ஒரு 4 பேர் இருப்பாங்க பின்னாடி. நான் போற இடத்துக்கு எனக்கு முன்னாலே போயிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியாது. அவங்க வீட்லயும் ஒரு காரியம் இருக்கும், ஆனா அவன் என்னோட ஹெல்ப் அவனுக்கு தேவைப்படும். ஆனா எது வரைக்கும்னா அவங்க வீட்டு வாசல் வரைக்கும் தான். என்னவோ ஏதோ தெரியல, அப்படியே அங்கேயே உட்காந்து பார்த்து அப்படியே போயிடுப்பா. என்னோட வார்த்தைகளை வந்து ஆயுதமா பயன்படுத்தி எழுத ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிச்சு இன்னைக்கு நான் ஒரு 10 பாடலுக்கு மேல ambedhkar ஐயாவோட பாடல்கள் எழுதியிருக்கேன். நான் என்னோட வேதனைகளை நிறைய சொன்னதை விட நான் இனி எப்படி இருக்க போறேன்ற வைராக்கியத்தை சொன்னது எல்லாருக்கும் கேட்க ஆரம்பிச்சது. லட்சம் புத்தகத்தை படிச்சு எங்க தலைவர், லட்சியம் ஜெயிப்பதற்கு பாடுபட்ட அறிஞர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி உரிமை தந்தாரு, தாயகம் வாழ பல சட்டம் கொண்டு வந்தாரு. இவ்வளவு சிறப்புக்கு காரணமே யாருங்க? நம்மெல்லாம் வாழுறோம்னா தலைவர் ambedhkarுங்க, அண்ணல் ambedhkarுங்க, தலைவர் ambedhkarுங்க, அண்ணல் ambedhkarுங்க.
பொதுவாகவே நம்ம கதைகள் கேட்குறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது வந்து நிறைய பேருக்கு வந்து நகைச்சுவையான கதைகள் அப்படி ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு வந்து கொஞ்சம் சோகமான கதைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெரும்பாலும் சோகமான கதைகள் வந்து யாருமே வந்து விரும்ப மாட்டாங்க. அதுவும் நான் ஒரு சமூகத்தை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கக்கூடிய கதைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் யாரும் வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனாலும் அந்த சமுதாயத்துக்கு அப்படி இருந்தாலுமே சரி, அந்த சமுதாயத்துக்கு நம்ம சில விஷயங்கள் சொல்லி தான் ஆக வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அந்த ஒரு சூழல்ல தான் இந்த ஒரு அமர்வை வந்து நிகழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு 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 விஷயம் வந்து இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த நிகழ்வு, இந்த ஒரு அமர்வில் நம்முடைய 2 பெண்கள் வந்து இடம்பெற போறாங்க. அதுல வந்து எல்லாருமே நம்ம கிட்ட பேச போறாங்களா அப்படின்னா கண்டிப்பா பேசுவாங்க, அதோடு சேர்ந்து பாடவும் செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம கிட்ட வரக்கூடிய அந்த ஒருத்தவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லணும்னா, பொதுவாகவே வந்து தலித் மக்கள் வந்து அதிகமான ஒடுக்கப்பட்ட ஒரு மக்கள் நம்ம சொல்லும்போது அது வந்து பெண்கள் நம்ம சொல்லும்போது அவங்க வந்து டபுள்லி அப்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்ணாவும் ஒடுக்கப்படுகிறாங்க, ஒரு தலித் அப்படிங்கிற ஒரு சார்ந்தும் வந்து ஒடுக்கப்படுகிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதுலேருந்து வந்து அதுவும் மிக மிக முக்கியமாக ஒரு திருநங்கையா இருந்து அந்த ஒரு சமூகத்திலிருந்து வந்து அந்த சமூகத்தினுடைய கொடூரங்களுக்கு வந்து அகப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு நம்மக்கிட்டே நம்ம வந்து பேச போற அந்த ஒரு ஆளுமை நான் சொல்லணும். அவங்க வந்து யாரு அப்படின்னா gana vimala அவர்கள். அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்தியாவினுடைய முதல் கானா பாடகர், நான் கானா திருநங்கை பாடகர் அப்படின்னு அவங்கள சொல்லணும். ஒரு பிறப்பால் வந்து ஒரு தலித்துல இருந்தாலுமே கிட்டத்தட்ட எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் மீறி சாதியத்துக்கு எதிராக தொடர்ந்து தன்னுடைய கானா பாடல்கள் மூலமா ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய gana vimala அவர்கள் இப்போது நம்ம கிட்ட பேசுறதுக்கு அவங்களை அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம். வணக்கம். ஜெய் பீம். ஜெய் பீம். ஓகே, நான் வந்து என்னோட பேர் விமலா. என்னோட பயணமும் ஒரு திருநங்கையாகவே எல்லா திருநங்கைகளுக்கும் வர்ற மாதிரி ஒரு 10-12 வயசில் எனக்குண்டான மாற்றங்கள் தெரிய வந்துச்சு. நான் அந்த மாற்றத்தின் கூடவே பயணித்து என்னோடய தேர்வை வந்து ஒரு 16 வயசில் முடிவு பண்ணிட்டேன். நம்ம வந்து என்னோடய பாலினம் வந்து நான் ஒரு திருநங்கை, நம்ம ஒரு ஆம்பளை புள்ள இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் இந்த திருநங்கையாக மாறுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அபிப்பிராயம் எனக்குள்ளே இருந்துச்சு. என்னென்னா மீன்ஸ் நான் வந்து நல்லா பாடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஸோ அதுலேயே என்னுடைய பயணத்தை வந்து தொடர்ந்தேன். வெறும் இரங்கல் வீட்டில் ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய பாடல்கள் ஸ்டார்ட் பண்ணது இரங்கல் வீட்டில் தான். அதிலிருந்தே போகலாம். சங்கு சத்தம் சட்டி மோளம் வீட்டு ஓரமா, எழுந்துக்காம தூங்குறியே ரொம்ப நேரமா, கண்ணை மூடி படுத்துக்குன வாசல் வெளியே, கோடி பணம் சரி செய்யுமா இந்த வலிய, காலை நீட்டி படுத்துக்குன வாசல் வெளியே, கோடி பணம் சரி செய்யுமா இந்த வலியே, எப்படி உன்னை மறப்போம், மறந்தும் எப்படி இருப்போம், எப்படி உன்னை மறப்போம், மறந்தும் எப்படி இருப்போம், சங்கு சத்தம் சட்டி மூலம் வீட்டு ஓரமா, எழுந்துக்காம தூங்குறியே ரொம்ப நேரமா. இப்படிதான் தொடங்குச்சு என்னுடைய பயணம். ஒரு இரங்கல் வீட்டிலேருந்து ஆரம்பித்தேன். இறந்தவங்களோட பேர், அவங்களோட பேர், இறந்தவங்களோட துணைவர் யாரோ, அவங்க மனைவியோ அல்லது கணவரோ, அவங்களோட பேரை வச்சு அந்த இரவு ஃபுல்லாக முழிக்கணும் இல்லையா காலையில் வரைக்கும். அதனால் முழிக்கணுன்றதுக்காக கானான்ற ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல்களில் இறந்தவங்களோட பேரை வச்சு அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பாட ஆரம்பித்தேன் ஒரு 13 வயசில். அப்புறம் என்னோட பாலினத்தின் ரீதியாக நான் வந்து மாறினதுக்கப்புறமா, ஒரு திருநங்கையாக மாறினதுக்கப்புறமா அதில் நிறைய ஒடுக்குமுறைகளை நான் வந்து சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. நான் ஒரு 16 வயசில் நான் உணர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து என்னோட பாலினத்தை மறைக்க முடியல அப்படின்றதுக்காக ஒரு 16 வயசுல நான் வந்து சர்ஜரி பண்ணுற ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். சர்ஜரியும் கஷ்டப்பட்டு எல்லா திருநங்கைகள் மாதிரி அந்த டைமில் எதுவும் இல்லை. பொழப்புன்னு பார்த்தா இது போனால் ஒரு 100 ருபீஸ் கூட கிடைக்குமான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் அதுக்கும் கேலி கிண்டல்கள் வலி வேதனை, அதில் போய் நான் பாடுறதும் போதும், நாங்கள் அனுபவிக்கிற வலியும் போதும். எல்லார் வாயிலேருந்தும் வர்ற வார்த்தை 9 உசு அலி 9 உசு அலி, உனக்கெல்லாம் எதுக்கு இந்த இடம், பீச்சுக்கு போனால் சம்பாதிக்கலாம், நீ நைட்டு போய் எங்கேயாவது நின்னா சம்பாதிக்கலாம், இந்த 100 ரூபாய் கூட 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குமே, நீ இல்லை காலையில் ஒரு 10 மணிக்கு கிளம்பி ஒரு கடையில் போய் ஒரு கடையாக பிச்சை 5 ரூபாய் 5 ரூபாய் 5 ரூபாய் 10 ரூபான்னு ஒரு 500 ரூபாய் கிடைக்குமே, எதுக்கு உனக்கு இதெல்லாம் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள். அதில் நான் பாட ஆரம்பித்ததுலேருந்தே பிரச்சனைகள் தான். இதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக நிறைய குரூப் வந்து எனக்காக பின்னாடி வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஐ மீன் பாடகர்கள் கூட. ஏன்னா இந்த துறையில் ஆண் பெண் வந்து ஈஸியாக பயணிச்சிடலாம் இல்லையா, ஒரு ஆணால் பயணிக்க முடியும். ஏன்னா ராத்திரி பூரா முழிக்க வேண்டியது இருக்கும், அவன் வந்து முழிச்சிட்டு பாட்டு பாடிட்டு காலையில் அவனுக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் வந்து போய் ஒரு 10 மணிக்கு உட்கார்றோம் பாடுறதுக்கு அப்படின்னா அந்த 12 1 மணி வரைக்கும் என்னால் ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போயிட்டு வர முடியாது. நான் போகிறதுக்குள்ளே என் கூட ஒரு 4 பேர் இருப்பாங்க பின்னாடி. நான் போகிற இடத்துக்கு எனக்கு முன்னாலே போயிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியாது. அந்த மாதிரியான வேதனைகளெல்லாம் தாண்டி பாலினத்தாலையும் இப்படி ஜாதியாலையும் நம்ம ஒரு தலித், நான் படித்த ஸ்கூலில் வந்து எல்லாருமே படித்தோம், எல்லா ஜாதியினரும் தான் படித்தானுங்க. அவங்க வீட்லேயும் ஒரு காரியம்னு இருக்கும், ஆனால் அவன் என்னோட ஹெல்ப் அவனுக்கு தேவைப்படும். அவங்க அம்மாவோ அவங்க மாமாவோ பெரியப்பாவோ யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, என்னோட ஹெல்ப் வேணும். ஆனால் எது வரைக்கும்னா அவங்க வீட்டு வாசல் வரைக்கும் தான், உள்ளே வந்தாலும் இல்லை. எதுக்காகனா அந்த வீட்டில் ஒரு கேடு கட்டை இருக்கும், என்னவோ ஏதோ தெரில, அப்படியே அங்கேயோ உட்காந்து பாட்டு அப்படியே போயிடுப்பா. அந்த மாதிரியான மனவேதனைகளுக்குள்ளவே தான் வாழ்ந்து அப்படியே பயணிச்சுட்டு இருந்தேன். அப்போ என்னால் தான் பாட முடியுதே, நம்ம எதுக்கு இன்னொருத்தரை யோசிக்கணும். அப்போ வந்து என்னோட மன வலிமையை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்கிறதுக்காக எல்லாம் வாங்கின திட்டெல்லாம் பரிசாக ஏற்றுக்கினேன், என்னாலையும் முடியும் அப்படின்னு. அப்போ நான் தேர்ந்தெடுத்த ஒரு வழி தான், நம்ம வெறும் இரங்கல் மட்டும் பாடி என்ன பண்ண போகிறோம், இந்த சமுதாயத்தில் திருநங்கையாக சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சமுதாயத்துக்கு வந்து காட்டணும், நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னா எழுத்து மூலியமாக தான் கண்டிப்பாக காட்ட முடியும் இல்லை. அதனால நான் வந்து தேர்ந்தெடுத்த ஒரு முக்கியமான கேரக்டர் தான் வந்து பீம்ராவ் ambedhkar அவர்கள். எப்படின்னா என்னால் இவ்வளோ வலிகளை தாங்க முடியுது, இப்போ தாங்குற அளவுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்குறாங்க பரவாயில்ல, அப்போ வலிகளை மட்டுமே சுமந்து வலிகளோடவே பாடுபட்டு வலிகளோடவே வாழ்ந்து இவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணி நமக்கான நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நமக்கான நிறைய பாதைகளை வடிச்சு கொடுத்து அந்த மனுஷன் எப்படி இருந்திருப்பார் அந்த ஃபீல். அதனால அதை யோசிக்க ஆரம்பிச்சேன், ambedkarஐ படிக்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து ambedkarஐ நிறைய படிக்க ஆரம்பித்தேன், அவர் பட்ட பாடுகளை படிக்க ஆரம்பித்தேன். அதுவே எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாகவும் இருந்துச்சு. என்னோட வார்த்தைகளை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி எழுத ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எழுத ஆரம்பித்து இன்னைக்கு நான் ஒரு 10 பாடலுக்கு மேலே ambedkar ஐயாவோட பாடல்கள் எழுதியிருக்கேன், பாடியிருக்கேன்.
அந்த மாதிரி பாடல்கள் பாடி கொஞ்சம் கொஞ்சமாக ambedhkar ஐ பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து பாடவும் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு திருநர் மக்களில் வந்து ரொம்ப அச்சப்படுவாங்க. நான் பட்டேன் இல்லையா, அதே மாதிரி அச்சத்தை நிறைய பேர் படுறாங்க. ஏன்னா வெளியே கொண்டு வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தனக்குள்ளவே மறைச்சி திறன்களை திறமைகளை தனக்குள்ளவே மறைச்சி கடைசியாக மண்ணுக்கு தான் இரையாகிறாங்க. ஸோ நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும்னு திருநங்கைகளுக்கும் பாட்டு எழுத ஆரம்பித்தேன். திருநங்கைகள் தைரியமாக வெளியில் வரணும், உங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டை தைரியமாக வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி திருநங்கைகளுக்காக பாடல்கள் எழுதினேன், அதுவும் பாடினேன். அதன் மூலியமாக கிடைச்ச வாய்ப்புல தான் சிறு சிறு மேடைகளை தேர்வு பண்ணி ஒரு சில மேடைகளுக்கு போனேன். அதுலேருந்து நல்ல வாய்ப்புகளும் அமைஞ்சுது. அது போய் அந்த அந்த வாய்ப்புகள்லேருந்து மேலே போய் கோக் ஸ்டூடியோ தமிழ், அதில் வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குது. நான் தான் முதல் திருநங்கை அதில் பாடியிருக்கிறேன் கோக் ஸ்டூடியோ தமிழில். நானும் உலகநாதன் சாரும் நானும் ஒரு பாட்டு பாடியிருந்தோம். அது திரையுலகுக்கும் என்னோட குரல் கேட்க ஆரம்பிச்சுது. நான் என்னோட வேதனைகளை நிறைய சொன்னதை விட நான் இனி எப்படி இருக்க போறேன்ற வைராக்கியத்தை சொன்னது எல்லாருக்கும் கேட்க ஆரம்பிச்சது. அப்படி கேட்டதால வந்தது தான் ஒரு நல்ல சான்ஸ். திரைப்படத்தில் பாடுறதுக்கும் வாய்ப்பு கிடைச்சிது. கீர்த்தி சுரேஷ்க்கு ஒரு பாட்டு பாடியிருக்கிறேன். அந்த மாதிரி திருநர் மக்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த ஜாதி இல்லாத இந்த ஒரு விஷயமா வந்து பெருசா நம்ம பார்க்க பார்க்க நமக்குள்ள இருக்கிறதெல்லாம் நம்மளே இல்லைன்னு சொல்லி நினைச்சுக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு அதை வந்து பெருசா நான் எடுக்கல. ஏன்னா வைராக்கியம் இருந்துச்சு, ஜெயிக்கணும், எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா இருக்கணுன்ற வைராக்கியம் இருந்துச்சு. பட் அதை பெருசா நான் எடுத்துக்கல. அவங்க பேசுறப்ப எனக்கு அது வந்து ஏதோ நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் ஆம்பர் கொடுக்குற மாதிரி நினைச்சுப்பேன். ஏன்னா திட்டுவாங்க தான், அடிச்சிருக்கிறாங்க, திட்டுவாங்க. ஒரு போலீஸ் நைட்டு பாட்டு பாட்டு போனா நிற்கவே விட மாட்டான். அங்கேயே உட்கார வச்சு ஒரு 2 ஹவர் உட்கார வச்சு ஒரு 4 பாட்டு கேட்டுட்டு, ஏற்கனவே தொண்டை கிழி கத்திட்டு தான் போயிருப்பேன். அவன் உட்கார வச்சு ஒரு 4 பாட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அமுச்சு விடுவான். இப்போது ஏதோ யூடியூப் அது இதுன்னு வந்துடும், கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது எல்லாருக்கும். அப்போ நான் பாட ஆரம்பித்த புதுசில் அதெல்லாம் கிடையாது. அதனால என்னோட அட்வைஸ் என்னன்னா, திருநர் மக்களுக்கு முக்கியமாக என்னோட அட்வைஸ் என்னன்னா, உங்களோட டேலண்ட்டை வந்து வெளியே கொண்டு வாங்கன்றது மட்டும்தான் நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல விரும்புகிறேன். சரி, அப்படி நான் எழுதின ஒரு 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 சில பாடல்கள் உங்களுக்காக. பறை என்ன பாராட்டும் பழக்கம் எப்போ வந்தது, பாரத ரத்னா வாங்கிய அண்ணல் பெற்று தந்தது, லட்சம் புத்தகத்தை படிச்சு எங்க தலைவர், லட்சியம் ஜெயிப்பதற்கு பாடுபட்ட அறிஞர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி உரிமை தந்தாரு, தாயகம் வாழ பல சட்டம் கொண்டு வந்தாரு, இவ்வளவு சிறப்புக்கு காரணமே யாருங்க, தலித்தினம் வாழுறோம்னா தலைவர் ambedhkarுங்க, அண்ணல் ambedhkarுங்க, தலைவர் ambedhkarுங்க. பறை என பாராட்டும் பழக்கம் எப்போ வந்தது, பாரத ரத்னா வாங்கிய அண்ணல் பெற்று தந்தது, லட்சம் புத்தகத்தை படிச்சு எங்க தலைவர், லட்சியம் ஜெயிப்பதற்கு பாடுபட்ட அறிஞர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி உரிமை தந்தாரு, தாயகம் வாழ பல சட்டம் கொண்டு வந்தாரு, இவ்வளவு சிறப்புக்கு காரணமே யாருங்க, நம்மெல்லாம் வாழுறோம்னா தலைவர் ambedhkarுங்க, அண்ணல் ambedhkarுங்க, தலைவர் ambedhkarுங்க.
ஏப்ரல் 14 பிறந்தாரு மத்திய பிரதேசத்துல. அண்ணல் புகழத்தான் எடுத்து சொல்ல கூகுள் குரோம்லயும் வார்த்தை இல்ல. மைண்ட்ல தான் தீட்டுனாரு திட்டங்களை, லெப்ட் ஹேண்ட்லயும் எழுதினாரு சட்டங்களை. மனுஷ வாழ்க்கைக்கு ஆயுதமே வேண்டாம் ஏதோ, சுயமரியாதை நன்னடத்தை இருந்தா போதும். ஜாதியத்தான் ஒழிச்சு நண்பா சமத்துவத்தை தந்தாரு. எல்லோருக்கும் சம உரிமை அண்ணல் கொண்டு வந்தாரு, அண்ணல் கொண்டு வந்தாரு. ஏப்ரல் 14 பிறந்தாரு மத்திய பிரதேசத்துல. அண்ணல் புகழத்தான் எடுத்து சொல்ல கூகுள் குரோம்லயும் வார்த்தை இல்ல. மைண்ட்ல தான் தீட்டினாரு திட்டங்களை, லெப்ட் ஹேண்ட்லயும் எழுதினாரு சட்டங்களை. மனுஷ வாழ்க்கைக்கு ஆயுதமே வேண்டாம் ஏதோ, சுயமரியாதை நன்னடத்தை இருந்தா போதும். ஜாதியத்தான் ஒழிச்சு நண்பா சமத்துவத்தை தந்தாரு. எல்லாருக்கும் சம உரிமை அண்ணல் கொண்டு வந்தாரு, அண்ணல் கொண்டு வந்தாரு, அண்ணல் கொண்டு வந்தாரு. பறையன பாராட்டும் பழக்கம் எப்போ வந்தது? பாரத ரத்னா வாங்கிய அண்ணல் பெற்று தந்தது. கற்பி ஒன்று சேரு புரட்சி செய்வோம் சொல்லி தந்த அண்ணல் நம்ப தெய்வம். குடிக்க கூட தான் தண்ணி இல்ல, படிச்சாரு காடு விளக்கு வெளிச்சத்துல. கொலம்பியா யூனிவர்சிட்டிய குழம்பி போக வச்சாரு. பாரிஸ்டர் பட்டம் வாங்கி பேரும் புகழ சேர்த்தாரு. எஸ்சின்னு சொன்னா என்ன கேவலமா பார்க்காத, சமத்துவ தலைவர் நீ ஜாதி தலைவராக்காத, ஜாதி தலைவராக்காத. கற்பி ஒன்று சேரு புரட்சி செய்வோம் சொல்லி தந்த அண்ணல் நம்ப தெய்வம். குடிக்க கூட தான் தண்ணி இல்ல, படிச்சாரு காடு விளக்கு வெளிச்சத்தில. கொலம்பியா யூனிவர்சிட்டியை குழம்பி போக வச்சாரு. பாரிஸ்டர் பட்டம் வாங்கி பேரும் புகழ சேர்த்தாரு. எஸ்சின்னு சொன்னா என்ன கேவலமா பார்க்காத, சமத்துவ தலைவரை நீ ஜாதி தலைவராக்காத, ஜாதி தலைவராக்காத, ஜாதி தலைவராக்காத. பறையன பாராட்டும் பழக்கம் எப்போ வந்தது? பாரத ரத்னா வாங்கி அண்ணல் பெற்று தந்தது. லட்சம் புத்தகத்தை படிச்சு எங்க தலைவரு லட்சியம் ஜெயிப்பதற்கு பாடுபட்ட அறிஞர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி உரிமை தந்தாரு. தாயகம் வாழ பல சட்டம் கொண்டு வந்தாரு. இவ்வளவு சிறப்புக்கு காரணமே யாருங்க? நம்மெல்லாம் வாழுறோம்னா தலைவர் அம்பேத்காருங்க, அண்ணல் அம்பேத்காருங்க, தலைவர் அம்பேத்காருங்க, அண்ணல் அம்பேத்காருங்க.
இப்படியா தொடர்ந்த என்னுடைய பயணம் ஜாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக இப்போ எழுத ஆரம்பிச்சிருக்கிறேன், எழுதிட்டு இருக்கிறேன். நிறைய பாடல்கள் இன்னும் ஒரு 10 பசங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுங்க. நிறைய திருநர் மக்களை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறேன். வாய்ப்புகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். வாய்ப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களோட பேரை வந்து இன்னும் மேலே எடுத்து கொண்டு போவேன். Thank you so much. Jai Bhim.
ஒரு பயங்கரமான ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் இன்னமும் வந்து இந்த சமூக அநீதிகளுக்காக உங்களுடைய கானா பாடல்கள் மூலமாக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்களுடைய சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன்.